ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு கத்தோலிக்க ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த மாதா கோயிலோட நேம் பார்த்திங்கன்னா தூய அலங்கார உபகார மாதா. இந்த மாதா கோவில் கன்னியாகுமரியில் கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த தூய அலங்கார உபகார மாதா கோயில் இருக்குது பார்த்துக்கிடுங்க. சரி, நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இனி இந்த மாதா கோயிலோட ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி மட்டும் பார்ப்போம், சரியா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன் இந்த மாதா கோவில். தினசரி பார்த்திங்கன்னா இங்கே திருப்பலிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆலயம் எப்போதுமே ஓப்பனிங்கில் தான் இருக்குது. எப்போ போனாலும் உள்ளே போய் மாதா சொரூபத்தை சாமி கும்பிட்டுக்கிட்டு உள்ளே இருந்து அமைதியாக இருந்து சுற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சரி சரி, கோயிலோட ஹிஸ்ட்ரி சொல்ல போகிறோன்னு சொல்லிக்கிட்டு இப்படி கோயிலில் திருப்பலிகள்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்காதுங்க. வாங்க நம்ம அந்த ஹிஸ்ட்ரிக்குள்ளே போய் உள்ளே போய் பார்க்கலாம். கன்னியாகுமரியில் பதினாறாம் நூற்றாண்டில் பார்த்திங்கன்னா இதே இடத்துல ஒரு மகிழ்ச்சி மாதா குடிசை ஆலயம் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு குடிசை அமைத்து அந்த ஆலயத்துக்கு நேம் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி மாதா என்ற பெயரில் ஒரு தேவாலயம் இந்த இடத்துல இருக்குது. இந்த மகிழ்ச்சி மாதா குடிசை ஆலயத்துக்கு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் பார்த்திங்கன்னா புனித பிரான்சிஸ் சவேரியார் வந்து இந்த கோயிலுக்கு வர்றாரு. அங்கே திருப்பலிகளும் இவர் நடத்துகிறார். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்துல வாழ்ந்த மக்களால் இந்த மகிழ்ச்சி மாதா குடிசை கோவிலுங்கக்கூடிய ஒரு கோவில் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய தூய அலங்கார உபகார மாதா கோயிலாட்டு மாற்றப்படுது. சரியாக ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த தூய அலங்கார உபகார மாதா கோயில் வந்து உருவாக்கப்படுது. இந்த கோவிலின் கட்டிடக்கலை பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு அதிசயம்தான். ஜெபமாலையில் இருக்கக்கூடிய மணிகளின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூணு. இதன் அடிப்படையில் தான் இந்த கோவிலின் கோபுரம் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு அடியிலும் நீளம் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு அடியிலும் ரோம கட்டடக்கலையை பயன்படுத்தி இந்த தூய அலங்கார மாதா கோயில் வந்து கட்டப்படுறது. இந்த தூய அலங்கார உபகார மாதா கோயில் வந்து பார்த்திங்கன்னா நூறு ஆண்டுக்கு மேல் மிகவும் ஒரு பழமையான கோயில். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா மாதா சொரூபம் வைப்பதற்கு தங்க பீடம் அமைத்து அதன் மேலே தான் மாதா சொரூபம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் ஆண்டுக்கு ஒரு முறை பத்து நாட்கள் திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த நாட்களில் மக்களோட கூட்டமும் அதிகமாக இருக்கும். தேர் பவனி எல்லாமே இந்த கோயிலில் நடைபெறும். நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து உள்ளே பார்க்கும்போது ரொம்பவே ஒரு அற்புதமாக சூப்பராக இருந்துச்சு. மனதுக்கு ஒரு நிம்மதி அளிக்கும் லெவலில் ஒரு நல்ல ஆசையோடு நாங்கள் இந்த கோயிலிருந்து வெளியே வந்தோம். மேலும் இது போன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திப்போம். நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.